வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Sundaram Clayton. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்றோம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட்டாக அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியை பற்றின ஒரு ஓவர் வியூ பார்ப்போம். இவங்களுடைய ப்ராடக்ட் அப்படிங்கிறது வந்து பேசஞ்சர் கார்ஸுக்கும் சரி, ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கும், டூ வீலர்ஸ் மூணு செக்மெண்ட்டுக்குமே இவங்க வந்து அலுமினியம் இது வந்து காஸ்கேடிங் வந்து அவங்க பண்ணுறாங்க. இப்போ இவங்களுடைய மார்க்கெட்டுடைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்ல கொடுத்துருக்கிறத நம்ம சும்மா அப்படியே ஒரு பாயிண்டாக பார்ப்போம். இந்தியாவில் வந்து இவங்களுக்கு வந்து க்ரோத் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க four percent to one percent. அதாவது ஃபோர் பர்சன்ட்டுங்கிற பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸுக்கும் இது வந்து க கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு ஒன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்தியாவில் வந்து வளர்ச்சி எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் குளோபல் சினரியோ அப்படிங்கிறது இவங்களுக்கு ஸ்லோ டவுன் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. அதில் பர்டிகுலராக நார்த் அமெரிக்கா, பர்டிகுலராக நல்லா பொதுவாகவே எல்லா இடத்துலையுமே நார்த் அமெரிக்கா, இந்த சைடு யூரோப் எல்லாத்துலேயுமே வந்து இவங்க ஸ்லோ டவுன் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ இப்போ இப்போ வந்து ப்ரைஸோடைய கரெக்ஷன்ஸ் இது எல்லாமே இந்த குளோபல் சினரியோவில் இருக்கக்கூடிய ஸ்லோ டவுனுக்கு ஏற்ற மாதிரியும், அதுக்கப்புறம் ரீசெண்டாக ட்ரம்ப் வந்து கொடுத்துருக்கக்கூடிய டேரிஃப்லேருந்தும் சரி, அப்போ இவங்க ட்ரம்ப்போட டேரிஃப் இவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, இவங்களுடைய சப்சிடரி கம்பெனிஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சப்சிடரி கம்பெனிஸ் வந்து யூஎஸ்ஏலேயே இவங்க வந்து நிறைய போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இன்டர்னலாகவே போகிறதுனால இந்த ட்ரம்ப்போட டேரிஃப் வந்து இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு பெருசாக பாதிக்குமா அப்படின்னு சொன்னால் அது நமக்கு வந்து அந்த அளவுக்கு வராது அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நாலு சப்சிடரி கம்பெனி இருக்குது. அதில் வந்து பார்த்தோம் அமெரிக்காவில் இருக்கக்கூடியதுலேயே அவங்க வந்து இன்னும் அதுக்கு கீழே ஒரு நாலு சப்சிடரி கம்பெனி இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இவங்களுக்கு அமெரிக்கா, யூரோப்பியன் மார்க்கெட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து அந்தந்த சைட்ல இருந்தே கவர் பண்ணுறதுனால ட்ரம்ப்போட டாரிஃப் வந்து இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு பெரிய லெவலில் பாதிப்பா பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குளோபலாக வந்து ஸ்லோ டவுன் உங்க எதிர்பார்த்தா கூட இந்த வருஷத்துக்கு பெரிய லெவலில் ஸ்லோ டவுன் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது நம்ம எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்களுடைய கிளைண்ட்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பொதுவாக டிவிஎஸ்ல வந்து இப்போ கிளைண்ட்ஸ்னால் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய வெர்டிக்கல் சப்ளை செயின்குள்ளே, அந்த அந்த கம்பெனிஸோடைய வெர்டிக்கல் சப்ளை செயின்குள்ளே டிவிஎஸ் எப்படியும் ஃபிட் ஆகுவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அதை மாதிரியான சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் லாங் டேர்ம் கான்ட்ராக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்னு பார்க்கும்போது குமின்ஸ் அவங்களுடைய கிளைண்ட்ஸாக வராங்க. குமின்ஸ் வந்து இவங்க நல்ல இன்ஜின் தயாரிக்கக்கூடிய கம்பெனி. ஸோ இப்போ அவங்கள அவங்களுடைய ஆர்டருக்கு எல்லாத்துக்குமே இவங்க இவங்களுக்கு வந்து சுந்தரம் கிளேட்டான்ல இருந்து போகுது. தென் பேஸ்கர் பேக்கர், அதுக்கப்புறம் வந்து பிஇ கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், அதில் இருக்கக்கூடிய பிராண்ட்ஸ் இருக்குது. தென் டைமெலர் ட்ரக்ஸ் இருக்குது. அலிசான், இசட்எஃப், ஹூண்டாய் மோபிஸ், TATA ஆட்டோ காம்ப் இருக்குது. பேசஞ்சர்ஸ் கார்ஸில் ஹூண்டாய், ஃபோர்டு, ஹோண்டா, ஹெச்பி நான், கியா வருது. டூ வீலர்ஸில் டிவிஎஸ் அண்ட் பிஎம்டபிள்யூ, இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய கிளைண்ட்ஸாக வராங்க. ஸோ இப்போ இவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு லாங் டேர்ம் தொடர்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டும் சரி, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் சரி ஒரு பாசிட்டிவாக இல்லை. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. BE and B B BE சரி, பிபியும் சரி, இது ரெண்டுமே வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் தான் வருது. பிஇ வந்து நெகட்டிவ் முந்நூற்றி மூணு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க இபிஎஸ் நெகட்டிவ்ல இருக்கு அப்படிங்கும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவங்க வந்து சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரி நெகட்டிவ் ஃபிகர் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், ரிசல்ட்டாக வருது அப்படின்னு சொன்னால், பெரிய லெவலில் கரெக்ஷன் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினொன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் வந்து குறைஞ்சு போயிருக்கு, மைன் நெகட்டிவாக போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு இயர் ஆன் இயர் கம்பேரிசனில். கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது கோடி எண்பது கோடி கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு போன குவார்டர்ல பாசிட்டிவாக இருந்தவன் இந்த குவார்டர்ல மைனஸ் ஐம்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறான், நெகட்டிவாக வந்திருக்கு. ஆட்டோமேட்டிக்காக இது வந்து நெகட்டிவ் இபிஎஸ் கொடுக்குது. Minus twenty six E P S, current குவார்டரோட இபிஎஸ்ங்கிறது minus twenty six point two அந்த லெவலில் வருது. ஸோ இபிஎஸோட டிடிஎம் அப்படின்னு வரும்போது இது வந்து இன்னும் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள தான் இருக்கு. மைனஸ் ஃபோர் பாயிண்ட் எயிட்லேருந்து மைனஸ் ஃபைவ் பாயிண்ட் செவன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இப்போ அது டிக்ரீஸ் ட்ரெண்டில் தான் இருக்கு. அதனால மேலே வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் எல்லாம் மேலே உடைப்பானாக்க அது சந்தேகத்துக்குரியதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல ரெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு, இந்த குவார்டர்லி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் இருபது பர்சன்ட் ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பாயிண்ட் நைன் பர்சன்டாகவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி இருபத்தி ரெண்டு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு. ஃபேர் ப்ரைஸும் வராது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் வராது. காரணம் இபிஎஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்கு. ரொம்ப முக்கியமாக நம்ம இங்கே மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது ப்ரைஸ் டு புக் பிபி வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். பிஇயும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய T T M minus five point seven. இது ஆவரேஜ் பண்ணும்போது மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபோர் த்ரீன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது மைனஸ் இருபத்தி நாலு. அதே சமயத்தில் கியூ ஒன்னும் வந்து மைனஸ் இருபத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சில் எடுத்திருக்கிறாங்க. ரெண்டுமே பெரிய டபுள் டிஜிட் நெகட்டிவாக இருக்கு. அதோட நம்ம ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நம்ம கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கு. ஆனாலும் நெகட்டிவ் ஃபிகராக தான் இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். Minus one point four three இதுதான் ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஸோ இப்போ இந்த மைனஸ்ல இருக்கு, சப்சிக்வெண்ட்டாக அவன் பாசிட்டிவாக எடுப்பானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாத பட்சத்தில் இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் நமக்கு வந்து ஆவரேஜ் வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் அட்வான்டேஜாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படின்னு சொன்னால் அதுவும் சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அதனால இவங்க என்ன பண்ணலாம்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய மிட் பாயிண்ட், இந்த ரேஞ்சுக்குள்ள இவங்க வந்து ஒரு இது வந்து மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். நார்மலாக அட்வான்டேஜ் இருந்துச்சுன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைப்பான்னு சொல்லுவோம். ஆனால் இது நெகட்டிவ் ஃபிகராக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹை ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் இவன் வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுக்கு அடுத்த குவார்டர், அதாவது கியூ டூக்கு வந்து எக்ஸிட் ஆக போகிறது நம்ம பார்க்கும்போது மைனஸ் டுவெண்ட்டி அப்படிங்கிற லெவலில் இருக்கு. அப்போ இவன் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்தாலே அது ஒரு பெரிய லெவலில் அது ஒரு இம்பேக்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் ப்ரைஸ் டு புக் பிபி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கு. இப்போ இந்த இவங்க கொஞ்சம் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்தா கூட பிபி அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோ மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கொடுக்கலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இபிஎஸோட டிடிஎம் நமக்கு நெகட்டிவாக இருக்கிறதுனால நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் நமக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸ் எதுவுமே நமக்கு ஃபார்முலாவில் கிடைக்கல. அதே மாதிரி எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலையும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இவன் நெகட்டிவாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா நம்மளுடைய ஃபார்முலா பேஸில் எடுக்கக்கூடிய அந்த ப்ரைஸ் ரேஞ்சை போட்டிருக்கிறோம். அதை வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க இந்த குவார்ட்டருக்கான பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ப்ளூ கலர் லைனில் போட்டிருப்போம். கீழே வந்து S one S two S three mark பண்ணியிருப்போம். அதே மாதிரி அந்த பிரேக் பாயிண்ட் மேலே உடச்சு போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இது இந்த குவார்ட்டருக்கான ஃபிகர். அதே சமயத்தில் ஆனுவலைஸ்டாகவும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஏ அப்படின்னு போட்டு ஏஆர் ஒன் அப்படின்னா ஆனுவலைஸ்டு ரெசிஸ்டன்ஸ் ஒன் பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல இருக்கு. அதே மாதிரி ஏஎஸ் டூ அது வந்து இங்கே நமக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஓவர்வியூ பார்த்துருவோம். பிரேக் பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறு, எஸ் ஒன் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, எஸ் டூ ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது, எஸ் த்ரீ ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழு.
அதே சமயத்தில் கீழே இந்த குவார்ட்டருக்கு அடுத்த சப்சிக்வெண்ட், இப்போ இந்த குவார்ட்டருக்கு இப்போ ஆல்மோஸ்ட் முடிய போகுது செப்டம்பர் முப்பது, அடுத்த குவார்ட்டர் கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து இதை பிரேக் பண்ணும்போது ஆர் ஒன் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, இது வந்து குவார்டர்லி ரேஞ்சுக்கு நம்ம பார்க்குறோம். இதே இது ஆனுவலைஸ்டுன்னு பார்க்கும்போது ஆனுவலைஸ்டுக்கு வந்து பிரேக் பாயிண்ட் அப்படியே இந்த குவார்டரோடைய ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிறது பிரேக் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். அதை உடச்சு போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெசஸ் நம்ம வந்து ஏஆர் ஒன்னு பார்க்குறது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு. சப்போஸ் கீழே அவங்க வந்து பிரேக் பண்ணி எஸ் த்ரீயை பிரேக் பண்ணுறாங்கன்னா ஏஎஸ் டூங்கிறது எழுநூற்றி ரெண்டு அப்படிங்கிற லெவலில் ஆனுவலைஸ்டாக நமக்கு கிடைக்குது. பாப்போம், அடுத்த குவார்ட்டருக்கு கொஞ்சம் இவன் பூஸ்ட் பண்ணால் கூட, அது பாசிட்டிவாக பூஸ்ட் பண்ணால் கூட இது கொஞ்சம் அப்சைட் மூமெண்ட்டு கொஞ்சம் நல்லா கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.